உங்கள் ஃபோனில் இந்த ஒரு ஆப் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்ச டிராயிங்கை இந்த மாதிரி அழகாக நீங்களே வரைஞ்சிக்கலாம். அதுக்கு உங்கள் ஃபோனில் வந்து ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஏஆர் டிராயிங்னு சர்ச் பண்ணுங்கள். ஒரு பாண்டா கரடி போட்டு ஒரு ஆப் வரும். அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதுக்கடுத்து அது எப்படி வரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ் வந்து தருவாங்க. அதை நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. அதில் டிஃபால்ட்டாக ஏகப்பட்ட இமேஜஸ் வந்து இருக்குங்க. அதில் நம்மளுக்கு பிடிச்சதை வந்து நம்ம செலக்ட் பண்ணி வரைஞ்சாலும் ஓகே தான். ஃபோனில் இருந்துச்சு அப்படின்னா அதை இம்போர்ட் பண்ணிவிட்டு அதை வரைஞ்சாலும் ஓகே தான். ஜஸ்ட்டு ஒரு இமேஜை கிளிக் பண்ணிவிட்டு கேமரா ஓப்பன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பாருங்கள், அது டிரான்ஸ்பரண்ட்டாக வந்துடும். அப்படியே ஜஸ்ட் வந்து பார்த்துட்டு வரைய ஸ்டார்ட் பண்ணிட்டாலே போதுங்க. இதில் வந்து ஒரு புழு படம் பார்க்குறதுக்கு நல்லா இருந்துச்சு. அதை வந்து நான் வச்சு விட்டுக்கிட்டேன். ட்ரைபேடில் வச்சாலும் ஓகே, இல்லைன்னா ஃபிக்ஸ்டு பொசிஷனில் வந்து வச்சுட்டு நீங்கள் வரைய ஸ்டார்ட் பண்ணாலும் ஓகே தான். கொஞ்சம் நகராமல் இருக்கணும், அவ்வளோதான். ஜஸ்ட் வந்து ஃபோனை பார்த்துட்டே வரையணுங்க, அவ்வளோதான். நீங்கள் வந்து அந்த ஃபோனில் வந்து அதை சின்னதாக்கிட்டு வரைஞ்சிங்க அப்படின்னா சின்னதாக வரும். அதை நல்லா ஜூம் பண்ணிவிட்டு வரைஞ்சிங்க அப்படின்னா நல்லா பெருசாக வந்து வரையலாம். நான் கொஞ்சம் பெருசாக தான் வரைய போகிறேன். ஜஸ்ட் வந்து அந்த லைன்லேயே நம்ம கோடு போட்டுகிட்டே இருந்தால் போதுங்க. அப்படியே வந்து அந்த இமேஜை அப்படியே ட்ரேஸ் பண்ணியே எடுத்துடலாம். இது வந்து இப்போ தான் டிராயிங் வந்து வரைய கற்றுக்குறாங்க சின்ன பிள்ளைங்க, அவங்களுக்குனா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வளைவுகள் நெளிவுகள்லாம் வந்து வரைகிறப்ப வந்து அவங்களுக்கு கை வந்து நல்லா வந்து வரும். இப்போ பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் அழகாக வந்து ஒரு புழு படத்தை வந்து வரைஞ்சாச்சு. இது ரொம்ப ஈஸியாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக வந்து சின்ன பிள்ளைங்களுக்கு சொல்லித்தரதுக்கு இதை கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக வந்து வச்சுக்கலாங்க. இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள்.